ஹலோ கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா சென்னையில் இருக்கோம். ஒரு ட்ரிப் வந்து வீடியோ எடுக்கலை, வீடியோ எடுத்தேன் அப்லோட் பண்ணலை. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா லோடு ஏற்ற தான் போயிட்டுருக்கோம். அந்த வந்த லோடு இன்னைக்கு காலையில் விடியற்காலையில் வந்தேன். இப்போ தான் இறக்கி விட்டாங்க 7 மணிக்கு. நம்ம ஆள் அதுக்குள்ளே லோடு பார்த்தாச்சு. லோடு பார்த்து தான் போயிட்டுருக்கோம். சரியான டிராஃபிக்கு. அரட்டிக்காரன் எப்போ வரும் எப்போ வரும்னுக்கிட்டு இருக்கான் லோடு ஏற்ற. வண்டி போகவே மாட்டேங்குது. மணி இப்போ கரெக்டாக 7 மணிக்கு எடுத்தேன் லோடு இறக்கி. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 9 மணி ஆக போகுது. மணி கரெக்டாக 9 மணி ஆக போகுது. இவ்வளோ நேரம் டிராஃபிக் தான். மாதாவரம் ரவுண்டாக நான் தாண்டதுக்குள்ளே போதும் போதும் நைட்டு. வண்டி 5லேயே தான் மூவ் ஆகுது. எந்த ஒரு லோடுன்னு சொல்லலையில் ஹைதராபாத் தான் போகிறோம். ஹைதராபாத் லோடு எடுத்தாச்சு ஃபைனலி. மக்களே, லோடு ஏற்றி கிளம்பியாச்சு. லோடு கம்பெனிக்குள்ளே எடுக்க விடவில்லை. மழை நேரங்களில் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். தண்ணி தேங்கி கிடந்தாலும் அந்த தண்ணியில் விடக்கூடாது வண்டியை. எவ்வளோ பெரிய பள்ளம்னு நமக்கு தெரியாது. ஆமாம், தண்ணியில் விட்டால் அப்புறம் வண்டி உட்காந்துருச்சுன்னா போச்சு. லோடு ஏற்றி கிளம்பியாச்சு கரெக்டாக. மணி இப்போ 12, 11:30 மணி ஆகுது. பார்ப்போம். வரத்தல மக்களே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு கண்ணை மூடி தூங்கினேன். காலையில் விடிஞ்சே போச்சு. நைட்டு 2 மணிக்கு நிப்பாட்டினது காலையில் விடிஞ்சே போயிடுச்சு. என்ன செய்ய, சூலூர்பேட்டை நேற்று பகல் ஃபுல்லாக முழிச்சிருக்கு. லோடு இறக்கிறதுக்காண்டி அவங்கள இப்போ இறக்க சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. இறக்கும் போது அவங்க கூட செக் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. அடுத்து டிராஃபிக், சரியான டிராஃபிக் வேறு. 3.5 3.75 மணி நேரம் டிராஃபிக்கில் நின்றுருக்கு. அந்த டயர்டுக்கு அதுக்கும் தூக்கம் வந்துருச்சு. சரி, எதுக்கு மெதுவாக போகிற? தேவையில்லாமல் போகிறான் பாருங்க மெதுவாக. என்னதான் ஒன்றும் இல்லை இல்லை, போக வேண்டியதானே. என்னத்தை தான் பண்ணிட்டு வருவாங்களா யோசிச்சு.
வேறு ஏதோ சொல்லணும்னு நினச்சேன், மறந்துச்சு. ஹைதராபாத் போகிறதுக்கு சாயந்தரம் 6 மணி ஆகும்னு காட்டுது. இப்போ பகலில் ஓட்டவா வேணாமான்னு வேற தெரியல. மழை லைட்டாக தூறிக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நம்மக்கிட்ட ஸ்டெப்னி வேறு கிடையாது இப்போதைக்கு. ஸ்டெப்னி இல்லாமல் ரிஸ்க் எடுத்து ஓட்டவான்னு தோணுது. என்ன செய்ய, காவாலி வரைக்கும் பார்ப்போம் எந்த அளவுக்கு ஹீட் ஆகுதுன்னு. ஆமாம், சரி, எல்லா உயிரினங்களும் அடிபட்டு தான் கிடக்கு ரோட்டில். அப்படியே போயிட்டே கண்டினியூ பண்ணுறேன். கரெக்டாக காவாலியில் போயிட்டு என்ன நிலவரம்னு அப்டேட் பண்ணுறேன். இப்போ கரெக்டாக நெல்லூர் முன்னாடி தான் போயிட்டுருக்கேன். கரெக்டாக திக் ஃபாரஸ்ட்டாக இருக்குது. கரெக்டாக நெல்லூர் வந்தாச்சு. நெல்லூர் பாலத்தில் தான் போயிட்டுருக்கோம். நெல்லூர் பாலத்தில் போயிட்டுருக்கோம். இப்போ தான் போனால் போட்டு ஆர்சி அனுப்பு, ஃபோட்டோ லைசன்ஸை ஃபோட்டோ அனுப்பு, எல்எல்ஆர் ஃபோட்டோ அனுப்புன்னு போட்டு டிரான்ஸ்போர்ட்காரங்க போன அடிச்சாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு இப்போதான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஓனர்கிட்ட பேன் கார்டு வாங்கிட்டு அதையும் அனுப்பிவிட்டாச்சு. கரெக்டாக அப்படியே காவாலி நெருங்கியாச்சு. காவாலி தான் வரப்போகுது. காவாலியில் தண்ணி பிடிக்கணும். அடுத்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு, மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது லைட் லைட்டாக. இப்போ டிஸ்கஸ் தொட்டு தொட்டு பார்க்கணும் எந்த அளவுக்கு சூடாக இருக்குது சூடாக இல்லைன்னு. அதுக்கப்புறம் தான் வண்டியை எடுக்கவா வேணாமான்னு பிளான் பண்ணணும். டன்னேஜே 6 டன்னு சொல்லிவிட்டாங்க. கடைசியில் ஏற்றுனது 9 டன்னு ஏற்றிருக்காங்க. பில்லு இப்போ தான் நல்லா பார்த்தப்போ தெரியுது 9 டன்னுன்னு போட்டிருக்கு. 6 டன்னுன்னு சொல்லிட்டு 9 டன்னு ஏற்றிட்டாங்க.
நம்ம ஐயா, அவர் பேர் என்னது, சர்வாதிகாரி. அவர் ஊரை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாட்டின் சர்வாதிகாரி யாரு? இது அவரோட சொந்த ஊருங்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, உங்களுக்கும் டிரைவர் நவீன் மாதிரியே 2 டயர் பிளாஸ்ட் ஆயிடுச்சு ப்ரோன்னு. ஆமாம் ப்ரோ, நமக்கு எப்பயுமே பேக் சைடு டயர் தான் பிளாஸ்ட் ஆகுது. டயரு டிஸ்க்கு ஓவர் ஹீட் ஆகிறதுனால தான் 2 டயர் பிளாஸ்ட் ஆகிட்டே இருக்குது. என்ன கம்ப்ளைண்ட்டு? பிரேக் தான் பிடிச்சிக்கிட்டு, பிரேக்கு லைனிங் தான் பிடிச்சிட்டு வரும்னு ஓனர் சொல்கிறாரு. முதல்ல பட்டைக்கட்டு சரியில்லாமல் இருந்துச்சு, அந்த பட்டைக்கட்டி சரி பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா மறுபடியும் சூடு ஆகத்தான் செய்யுது. இப்போ என்னதாங்க செய்யன்னு தெரியல ஓனருக்கு. 23,000 ரூபா செலவு பண்ணி பட்டைக்கட்டு சரிலாம் ரெடி பண்ணார். பட்டைக்கட்டை ரெடி பண்ணியும் மறுபடியும் சூடாகத்தான் செய்யுது. இப்போ அவருக்கே தெரியல என்ன பண்ணடான்ட்டு. ஆமாம், என்னதான் அந்த பிரேக் லைனிங் தான் பிடிச்சிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வீல் ரொம்ப சூடாகிட்டே இருக்குது. ஆமாம், பார்ப்போம். கரெக்டாக மெரில் கூட தாண்டி மெரில் கூட தான் வரப்போகுது. மெரில் கூட தான் வரப்போகுது கரெக்டாக. இந்த நேரத்தில் போகிறது கொஞ்சம் பயம் இதாக தான் இருக்குது. ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். ஊருக்குள்ளே வழியாக கூப்பிட்டு போயிடுவாங்க. டிராஃபிக் எந்த அளவு இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
நல்லா இருட்டிடுச்சு, அவ்வளோதான். நல்லா இருட்டிடுச்சு. ஃபோனில் பார்த்தா நல்லா வெளிச்சமாக இருக்கும். இது என்ன பவர்னு தெரியல. வேகமாக போங்களேன்டா. புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு ஐபிஎம் அடிக்கேன் பின்னாடி வந்து. நான் வேகமாகவும் போக மாட்டேன். அருமையாக இருக்குது. ரைட் சைடில் மலை இருங்க காட்டுறேன். அவனை ஓவர்டேக் பண்ணிட்டு. வேற லெவல். நேரில் பார்க்க அதை விட அழகாக இருக்கு. கேமரா சரியில்லை. அடிக்காம பாருங்க பின்னாடி புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு. ஹலோ மக்களே, ஒரு வழியாக நம்ம நைட்டு வந்தோம். நைட்டு 2:45க்கு வந்தேன் கரெக்டாக. இந்த பார்க்கிங்கில் போட்டுன்ட்டாங்க. குடோனுக்குள்ள வந்து போட்டக்கூடாதான். கண்ணாடியில் தெரியுதா பேக் சைடு குடோனு? அதான் குடோனு. அங்கே நிப்பாட்டக்கூடாது, பார்க்கிங்கில் போட்டுன்ட்டான். பார்க்கிங் நைட்டில் நிப்பாட்டி இப்போ தான் இருந்துச்சேன். அப்போது நாளைக்கு எப்போ இறக்குறாங்கன்னு.
Good morning to everyone. Bill உள்ளே கொடுத்துருக்கு, எப்போ இறக்க கூப்பிடுதான்னு தெரியல, பார்ப்போம். ஹிந்திக்காரங்க வண்டி இறக்கிட்டு இருக்காங்க, உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கேன். வடக்கு நண்பர் வண்டி இறக்கிட்டு இருக்கு. நம்ம வண்டி எப்போன்னு தெரியல, இறக்கும்போது பார்ப்போம். ஹலோ காய்ஸ், இப்போ தான் லோடு இறக்க கூப்பிட்டாங்க. ஒரு வழியாக லோடு இறக்குறாங்க. லோடு இறக்குனா சந்தோஷம் தான் நமக்கு. அடுத்த லோடு இங்கே மெச்சலில் தான் இருக்கும், மெச்சல்லே லோட் ஆயிரும். அடுத்து என்ன லோடு எங்கே போகிறோன்னு பார்ப்போம். இந்த லோடு அவ்வளோதான், இதோட முடிய போகுது. முடிஞ்சிச்சு இந்த லோடு. எங்கே போனாலும் நமக்கு ஏதாவது தான் பிரச்சனை வருது. இறக்கிட்டு இருக்காங்க, இறக்கி முடிக்கிட்டோம். அடுத்த லோடு போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.